வணக்கங்க. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் உள்ள பூக்கள் அறுவடை பண்ணிக்கலாம். மொத மொத இந்த தோட்டத்துக்கு வந்ததுக்கப்புறம் அடினியம் இன்றைக்கி தான் பூத்துருக்காங்க. பாருங்கள் என்ன கலரு, ஒயிட்டும் ரோஸும் கலந்த மாதிரி இருக்குங்களா? சூப்பராக பூத்துருக்காங்க. மொத பூ பூத்துருக்காங்க. இன்றைக்கி டேபிள் ரோஸ், இன்றைக்கி டேபிள் ரோஸ்லேயும் கொஞ்சம் பூக்கள் இருக்குங்க. செவந்தி கொய்யாக்காய் பாருங்கள், செவந்துட்டாங்க. காயும் நிறைய இருக்குது, பூக்கள் எடுத்திருக்காங்க. இப்போ காஷ்மீர் ரோஸ், இதில் ஒரு 3 பூ இருக்குங்க, அறுவடை பண்ணிக்கலாம். இங்கே ஒன்று இருக்குது, பேபி செம்பருத்தி. இங்கே ஒன்று இருக்குது, ஒயிட் கலர் ரோஸ். அந்த பக்கம் ஒன்று இருக்குங்க. டெய்லி பூக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிகிட்டே தான் இருக்கேன். இன்றைக்கி அறுவடை வந்து விசாலக்கிழமை அறுவடை. பவளமல்லி இப்போ தான் தண்ணி ஊற்றின மாடி தோட்டத்துக்கு வந்து இங்கே ஒரு பன்னீர் ரோஸ், சாதா ரோஸ், மஞ்சள் கலர் செம்பருத்தி, இங்கே ஒரு சாதா ரோஸ். காலையில் 9 மணி தான் ஆகுதுங்க. காலையில் வந்ததுமே செடிங்களுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி தான் ஊற்றினேன். இந்த பூவெல்லாம் கொஞ்சம் வாடின மாதிரி இருக்காங்கன்ட்டு, ஏன்னு தெரில. பன்னீர் ரோஸ் மாத்திரம் காலையில் 9 மணிக்கே வாடிடுறாங்க. இருந்தாலும் பறிச்சிட்டு போவோம். முள் குத்துதுங்க. இங்கே ஒரு மஞ்சள் கலர் இருக்காங்க பாருங்கள். இங்கே ஒரு சாதா ரோஸ். அப்புறமேட்டுக்கு இங்கே ரெண்டு இருக்குது. இன்றைக்கி என்ன சமையல்? சாப்பாடு கேரட் பீன்ஸ் பொரியல், ரசம், தயிர், அவ்வளோதாங்க. இது வந்து சாயங்காலம் பறித்து கட்டினா தாங்க நல்லாயிருக்கு. முல்லைப்பூவும் ஜாதி முல்லையும். அதனால் எப்போவுமே சாயங்காலம் பறித்து கட்டிடுறேன். நேற்றுக்கு மாத்திரம் விட்டுட்டு பறிக்கலை, அதனால் காலையில் பறித்து.
இந்த டேபிள் ரோஸில் ஒரு 2 பூ பூத்துருக்காங்க. மஞ்சளும் லைட் ரோஸும் பூத்துருக்காங்க. இதில் பாருங்கள், ரெட்டு கலரும் மஞ்சளும் பூத்துருக்காங்க. பாரிஜாதம் ஒன்று, பாரிஜாதம் இன்றைக்கி 3 பூ பூத்துருக்காங்க. Red rose. எனக்கு பூக்கள் அறுவடை பண்ணுறதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அதுவும் இது நம்ம தோட்டத்துலேயே விளையிற பூ அறுவடை பண்ணிட்டு போய் சாமிக்கு வச்சா யாருக்கு தான் பிடிக்காதுங்க. நேற்றுக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அதுவும் இங்கிலீஷ்லேயும் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. சாயங்காலம் எங்கள் பசங்க வந்ததுக்கப்புறம் தான் படித்து சொன்னாங்க. இந்தளவுக்கு பூ வருது, என்ன பராமரிப்பு பண்ணுறீங்கன்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தீங்க. இந்த பன்னீர் ரோஸ்லேயும் மொட்டுக்கள் இருக்குது, ஒரு சந்தன கலர் இருக்குது. அப்புறம் கழுநீர் தண்ணியும் காய்கறி கம்போஸ்டிங் கொடுத்துட்ருக்கேன். அப்புறம் எப்பயாச்சும் 2 மாதத்துக்கு ஒருக்கா ஆட்டோட தொழு உரம் மண்புழு உரம் கிடைச்சா போடுவேங்க. இவ்வளோ தான் நம்ம தோட்டத்துக்கு நான் கொடுக்குற எருவு. வெத்தலை கொடி, திராட்சை கொடி மேலே இருக்கிற 2 தளிர் கட் பண்ணி விட்டுட்டேன். இவ்வளோ தாங்க நான் கொடுக்குறது. மெயின் வந்து வீட்டில் வேஸ்ட்டாக போகிற காய்கறி கம்போஸ்டிங்கு, கழுநீர் தண்ணி தான் வீட்டோட உரம் தான் கொடுத்துட்ருக்கேன். இவ்வளோ பூக்கள் வர்றதுக்கு காரணம் அவ்வளோதான். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டே தான் இருக்கேன். செடிங்களை வந்து கட் பண்ணி அளவோடு வச்சுக்கோங்க. ரொம்ப பெரிய செடியாச்சுன்னா சத்துக்கள் கிடைக்காம பூக்கள் வராது. கொஞ்சம் கட் பண்ணி விட்டு அளவோடு வச்சுட்டு எல்லா சத்துக்களும் கொடுத்தீங்கன்னா நிறைய பூக்கள் இதே மாதிரி வந்துகிட்டே இருக்கும். துளசி இந்த வரைக்கத்திரியில் பாருங்கள், ஒரு 2 பிஞ்சு இருக்காங்க. எவ்வளவோ சொல்லலாம்னு நினப்பு இருக்குது, கமெண்ட்டில் கேட்டிருக்கீங்க. ஆனால் எனக்கு மறந்து போயிடுதே, என்ன பண்ணுறது? நாளைக்கு இது கவனம் வந்துச்சுன்னா மீதி மிச்சம் இருந்தால் சொல்கிறேங்க தோட்டத்தை பற்றி. ஒரு சிஸ்டர் வந்து முல்லைச்செடி கட் பண்ணி விடலாமான்னு கேட்டிருந்தீங்க. சுசி சிஸ்டர், நீங்கள் வந்து முல்லைச்செடி பூத்து முடிஞ்சிருந்துச்சுன்னா மேலாக கட் பண்ணி விட்டு எருவு எதுனா கொடுங்க. இல்லைன்னு கழுநீர் தண்ணி மண்புழு உரம் ஏதாச்சும் கொடுங்க சிஸ்டர். என்னோடய வீடியோஸ் பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Selvi vlog channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Happy gardening, bye.